இப்ராஹிம் வணக்கம். 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. இந்தியா கூட்டணி இன்னும் சற்று ஒரு வியூகத்தை வகுத்திருந்தால் ஒரு அதிகப்படியான இடங்கள் இன்னும் கிடைத்திருக்கும், நீங்கள் ஆட்சியை பிடித்திருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருந்தது. ஏனால் கருத்து கணிப்புகளை தவிடுபொடியாக்கி ஒரு வெற்றியை வந்து தேர்தல் கணக்கீடு வேறொன்றாக இங்கே காண்பித்திருக்கிறது இரண்டு கூட்டணிகளுக்குமே. அப்படி இருக்கும் பொழுது எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி, நான் இந்தியா கூட்டணியை கேட்கல, காங்கிரஸ் கட்சி தவறு செய்ததுன்னு நீங்க பாக்குறீங்க?
கட்சி தவறு செய்தது அப்படின்ற இடத்தெல்லாம் நீங்க எடுத்துக்கவே முடியாது. காங்கிரஸ் கட்சி தவறு செய்திருந்தால் இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு வலுப்பெறும் செய்யும் வகையில இருந்திருக்க முடியாது. இந்த அளவுக்கு கருத்து திணிப்புகளை எல்லாம் தவிடுபடியாக்கும் வகையில இன்றைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்துல பெருவாரியான இடங்களை இன்றைக்கு நாங்க கைப்பற்றி இருக்க முடியாது. அதே நேரத்துல வந்து வயநாடிலையும் ராகுல் காந்தி மற்றும் ரேபேரிலையும் ராகுல் காந்தி என்ற நிலையை மக்கள் வாக்களித்திருக்க மாட்டார்கள். அதே நேரத்துல கிஷோரிலாலை வைத்து அமேதி தொகுதியை வெற்றி அடைந்திருக்க முடியாது. அது மாதிரி எந்த இடத்துலயுமே காங்கிரஸ் கட்சி தன்னிலையை விட்டு கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா பல கட்சிகள் பெரிய மனப்பான்மையோடு காங்கிரஸ் கட்சி நடக்கக்கூடாது என்று சொன்ன இடங்களில் எல்லாம் தன்னை குறைத்து கொண்டு இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த மக்கள் விரோத சக்தியாக இருக்கக்கூடிய பாஜகவை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு ஒற்றை புள்ளியோடு இருக்கக்கூடிய எல்லா மாநில பிராந்திய கட்சிகளோடு ஒன்று கைகோர்த்து இன்றைக்கு மாபெரும் வெற்றியை கண்டிருக்கிறது காங்கிரஸ்.
தான் மீண்டும் அவர்களே ஆட்சியில் அமர்கிறார்கள். அந்த இடத்தை காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்கிறது? நீங்கள் இன்னும் மத்திய பிரதேசம்னு ஒரு மாநிலத்துல காங்கிரஸ் கட்சியுடைய ரோல், அங்க கமல்நாத்னு ஒரு தலைவர் இருந்தாரு, அந்த தலைவருடைய ரோல் என்ன? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிரஞ்சன் சௌத்ரி, நீங்க ஒரு பக்கம் கூட்டணி அங்க முரண்படுறீங்க. அதிரஞ்சன் சௌத்ரி வந்து தொடர்ந்து பேசிய பேச்செல்லாம் மேற்கு வங்கம் மட்டுமல்ல, இந்தியா அளவில் இந்தியா கூட்டணிக்கே அது நெருக்கடியை கொடுத்தது. அவரே இன்னைக்கு தோல்வியை தழுவுகிறார். அப்ப கமல்நாத், அதிரஞ்சன் சௌத்ரிகள் காங்கிரஸில் ரோல் பிளே பண்ணியதுதான் இந்த 20-30 இடங்களை நீங்கள் பிடிப்பதற்கான வாய்ப்பை இழந்ததோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரெண்டு கருத்துக்களை இந்த இடத்துல பார்க்கலாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா மேடம், ஒரு கருத்து வந்து இந்தியா கூட்டணி என்ன காரணத்துக்காக அமைக்கப்பட்டது? தமிழகத்துல மாபெரும் வெற்றியை கண்டிருக்கிறது காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி. அதே நேரத்துல பல்வேறு இடங்கள்ல யூபில சமாஜ்வாதியோட கூட்டணி வலுப்பெறும் வகையில மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்குது. ஆனால் எந்த இடத்துல எல்லாம் எங்களை சற்றே குறைந்திருக்குது அப்படின்றத நாங்க காங்கிரஸ் கட்சி மறுசுழற்சி மறு ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனா இது என்ன காரணத்துக்காக இந்திய கூட்டணி அமைச்சோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் மக்கள் விரோத சக்தியாக இருக்கிற இந்த பாஜக அரசு, இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி என்பது மக்களுக்கு விரோதமாக இருக்கிற அனைத்து சட்டங்களையும் நிறைவேற்றி வருகிறார். இவரை இந்த ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த ஒற்றை கோரிக்கை தான். நரேந்திர மோடி அவர்களை அகற்ற வேண்டாம், அவர் ஏற்படுத்தக்கூடிய சித்தாந்த ரீதியான சட்டங்களை அகற்ற வேண்டும். இதுதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய மிகப்பெரிய கொள்கை. இதன் ஒற்றை புள்ளி காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி அமைந்திருந்தது. அந்த கொள்கையை நாங்க வென்றிருக்கிறோம் தான் சொல்ல முடியும். காரணம், இன்றைக்கு தனி பெரும்பான்மை கட்சியாக பாஜக இல்லை. ஒருவேளை ஒரு சட்டத்தை ஏத்தணும்னா இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களிடமோ நிதிஷ் அவர்களிடமோ ஒப்புதல் பெற்றுதான் இன்றைக்கு நேரடியாக இன்றைக்கு ஒவ்வொரு சட்டத்தையும் அமலாக்க வேண்டும். அதுக்கு மேல ராஜ்யசபா இருக்குது. தொடர்ந்து எல்லா இடத்திலையும் தன்னுடைய சக்தியை இழந்திருக்கிறது. இதை தாண்டி 2014 வாரணாசி தொகுதியில இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் 3,70,000 ஓட்டு வாங்கினாரு. போன முறை 2019 4,80,000 ஓட்டு வாங்கின இந்திய நாட்டு பிரதமர் இந்த வருடம் 1,80,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப ஒவ்வொரு நேரங்களையும் மக்கள் என்பவர்கள் தெளிவாக சிந்திக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தை வந்து இவர்கள் வந்து இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் புல்டோசரை ஒரு ஃபேமஸா, அதாவது மக்களிடத்துல மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு இடத்துல ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துற அளவுக்கு இந்த புல்டோசர் அரசியலை கொண்டு வந்ததுக்கு
பரப்புரையில பேசின மாதிரியும் இத்தனை நாட்கள் பேசினது மாதிரி கண்டினியூஸா டேட்டாவையும் அதே நேரத்துல வந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து நீங்க சொல்றீங்க.
வைத்து இந்திய நாட்டு யூபி மக்கள் எல்லாம் பதிலடி கொடுத்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடியும்.
ஆனா இப்ராஹிம், எனக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி இப்ராஹிம், தொடர்ந்து ஒரு கட்சி வெற்றி தோல்விகளை சந்திக்கிறதுங்கிறதுக்குள்ளேயே நான் போகல. தொடர்ந்து ஆட்சியில 10 ஆண்டுகளாக இருக்குது. நீங்க இத்தனை கட்சிகள் ஒன்று சேர்ந்து இருக்கிறீர்கள், இத்தனை கட்சிகளும் சேர்ந்து இவ்வளவு பட்டியல்களை, புகார் பட்டியல்களை வாசிக்கிறீர்கள். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் மீண்டும் அவர்கள் ஆட்சியில் அமர்கிறார்கள் அப்படிங்கிற கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கள யதார்த்தத்திற்கு தேசிய அளவில் பெரிய கட்சியான காங்கிரஸ் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப சிம்பிளான கேள்வி. நீங்க இதுவரைக்கும் பேசுனது எல்லாம் இந்தியா கூட்டணியுடைய மினிமம் ப்ரோக்ராமை வச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இப்ப அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இல்ல, அருமையான கேள்வி. இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு மைய கருத்துல இருந்தா இங்க சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த பாஜக கட்சி அப்படின்றத தாண்டி இன்னைக்கு வாஜ்பாய் அரசை தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி என்கின்ற சர்வாதிகாரமான ஆட்சியை தான் அகற்றணுன்றதுதான் எங்களுடைய முதல் படியாக வச்சோம். அதற்கு காரணம் என்ன? அதற்கு பின்னாடி அவர்கள் ஏற்றின சட்டம் தானே. அந்த சட்டத்தை ஏற்ற விடக்கூடாது. இவர்கள் நினைச்சவாறு அவர்களுடைய மிருகபலத்தை கொண்டு அசால்ட்டா ஒரு சட்டத்தை வந்து தன்னுடைய மிருகபலத்தை கொண்டு வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. டைரக்டா ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த சட்டங்களையும் உதறி தள்ளிவிட்டு சிறப்பு சட்டங்களாக அமலாக்கம் பண்ணாங்க. அப்ப அது மாதிரி சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரக்கூடாது. அதற்கு காரணமாகத்தான் இன்றைக்கு மக்கள் எல்லாம் அந்த கட்சியை அகற்றினாங்க. அதற்கு காங்கிரஸ் கட்சி தெளிவான வகையில தன்னுடைய வாக்குறுதிகளை கொடுத்தது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு 99 இடங்களை காங்கிரஸ் கட்சி வென்றிருக்கிறது. ஆனா ஒன்று மட்டும் இங்க நிச்சயம், எக்காரணத்தை கொண்டும் மதவாத, பிளவுவாத, இனவாத அரசியலை வைத்துக் கொண்டு மட்டும் நீங்கள் ஆட்சியை நடத்த முடியாது என்பதை உத்தரப்பிரதேச மக்களும் இந்திய நாட்டு மக்களும் தமிழக மக்களும் தெள்ள தெளிவாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இதன் மூலியமாக ஒரு கருத்து என்பது நம்மளுக்கு எல்லாம் தெளிவாக வருது. நீங்க மதத்தையும் இனத்தையும் வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை இந்திய நாட்டுடைய வளர்ச்சி என்பதை தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய எல்லா மாநில மக்களும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்தியா கூட்டணியில கம்பேர் பண்ணும் போது இன்றைக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி இடம் பெற்றிருக்கலாம். 1989ல இதே மாதிரிதான் சம்பவம் ஏற்பட்டது. 193 இடங்களை காங்கிரஸ் பெற்றது, 88 இடங்களை பாஜக பெற்ற போது எல்.கே. அத்வானி அவர்கள் தெள்ள தெளிவாக சொன்னாரு, இரண்டாம் இடத்தை பிடித்தவர்களுக்கே வெற்றி என்று அன்றைக்கு எல்.கே. அத்வானி அவர்கள் சொன்னார். என்ன காரணத்துக்காக சொன்னார் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சித்தாந்தத்தை உடைத்து வர வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக அன்னைக்கு அந்த 88 இடங்களை வெற்றி கொண்டாட்டமாக்கியது இந்த பாஜக அரசு. The history repeats again. இன்னைக்கு காங்கிரஸ் அதே நிலைமையில தான் இருக்கு.
பேசுவோம்.
அப்ப ஒவ்வொரு இடங்களையும் வெற்றி தோல்வி என்பது வேற. இன்றைக்கு மக்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை நாங்கள் எல்லாம் அவமதித்து வரோம்.
மனுஷ் நேரம் தரேன்.
அதே நேரத்துல காங்கிரஸ் தன்னுடைய வளர்ச்சி பாதையின் பக்கம் தான் போகுதுன்றத கலை யதார்த்தமா எல்லாரும் ஏத்துட்டு தானே போக முடியும். இன்றைக்கு 2 தொகுதி, இப்ப ரபேரியில நின்றும் ராகுல் காந்தி ஜெயிக்கிறார், வயநாடுல இருந்தும் ஜெயிக்கிறார், தெற்கேயும் ஜெயிக்கிறார், வடக்கேயும் ஜெயிக்கிறார். ஆனா அதே போல அங்க இருக்கக்கூடிய ஒரு நரேந்திர மோடி அவர்களோ இல்ல உள்துறை அமித்ஷா அவர்களோ பாஜக கூடிய நட்சத்திர வேட்பாளர் யாரோ ஒரு ஆளு இங்க தமிழகத்துல வந்து போட்டியிட்டு, இல்ல தென் தமிழகத்துல, தமிழகத்துல, கேரளால எங்கேயும் ஒரு பக்கம் போட்டியிட்டு, சதன் பார்ட் ஆஃப் இந்தியால போட்டியிட்டு, நார்த் சைட்ல போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா? அப்படி பெற முடிஞ்சிருந்தாலும் இன்றைக்கு ஏன் இவர்களுடைய ஆட்சி நிலையற்ற ஆட்சியாக இருந்திருக்கும் போது, அப்ப மக்களுடைய ஆதரவு என்பது இந்தியால இருக்கிற எல்லா மாநிலங்களையும் ஆதரவு பெற்ற தலைவராக
பேசுவோம். கர்நாடகாவுல நின்னா ஜெயிச்சிருப்பாராம் பிரதமர் மோடி. முனவர் பாஷா சொல்கிறார்,
கர்நாடகாவில் நின்னா
ராகுல் காந்தி திகழ்ந்து வரார்
கர்நாடகாவுல நின்னா ஜெயிச்சிருப்பாராம்.
ஜெயிச்சிருப்பாரு.
என்பதை இந்த ஒரே ஒரு இடத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இப்ராஹிம் பேசலாம். இப்ராஹிம்.